ஒவ்வொரு ஆண்டும் யோகக்கலையை கற்றுக்கொள்பவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டே செல்வது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகம் முழுவதும் நடைபெற்ற சர்வதேச யோகா தின கொண்டாட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். கடந்த பத்து ஆண்டுகளாக தொடரும் இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் முந்தையதை விட மேலும் சிறப்பாக, மேலும் விரிவானதாக வளர்ந்து கொண்டே செல்கிறது என்றார். விசாகப்பட்டின கடற்கரையில் மூன்று லட்சம் பேர் யோக பயிற்சியில் ஈடுபட்டதையும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின மாணவர்கள் நூற்றி எட்டு நிமிடங்கள் வரை நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரங்களை செய்து காட்டியதையும் தெலுங்கானாவில் மூன்றாயிரம் மாற்றுத்திறனாளிகள் யோக பயிற்சியில் ஈடுபட்டதையும் சுட்டிக்காட்டிய அவர், யோக கலையை எவ்வாறு அதிகார பங்களிப்புக்கான ஊடகமாக்க முடியும் என்பதை இந்த நிகழ்ச்சிகள் வெளிப்படுத்தியதாகவும் குறிப்பிட்டார். இமயத்தின் பனிமூடிய சிகரங்களில் இந்தோ திபெத்திய எல்லையோர ரோந்துப்படை வீரர்கள் யோகாசனம் செய்ததையும், குஜராத்தின் வட்நகரில் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தோரு பேர் ஒன்றிணைந்து புஜங்காசனத்தை செய்து புதிய வரலாற்று சாதனை படைத்ததையும், New York, London, Tokyo, Paris என உலக நாடுகளிலும் யோகா நிகழ்ச்சிகள் நடைபெற்றதையும் அவர் சுட்டிக்காட்டினார். சர்வதேச யோகா தினத்தின் விசாலத்தன்மை அதிகபட்ச மனிதர்களிடம் உள்ளெழுச்சியை ஏற்படுத்தியிருக்கும் என தாம் நம்புவதாகவும் கூறினார்.
दस साल पहले इसका प्रारंभ हुआ और दस साल में ये सिलसिला हर साल पहले से भी ज्यादा भव्य बनता जा रहा है।
ஒவ்வொரு ஆண்டும் முந்தையதை விட மேலும் சிறப்பாக, மேலும் விரிவானதாக வளர்ந்து கொண்டே செல்கிறது.
ये इस बात का भी संकेत है कि ज्यादा से ज्यादा लोग अपने दैनिक जीवन में योग को अपना रहे हैं।
அதிகமானோர் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே யோகக்கலையை தங்களுடையதாக்கி வருகின்றார்கள் என்பதையே இது அடையாளப்படுத்துகிறது.
हमने इस बार योग दिवस की कितनी ही आकर्षक तस्वीरें देखी हैं।
இந்த முறை யோகக்கலை தொடர்பான சிந்தையை கவரும் பல காட்சிகளை காண முடிந்தது.
विशाखापत्तनम के समुद्र तट पर तीन लाख लोगों ने एक साथ योग किया।
விசாகப்பட்டினத்தின் கடற்கரையிலே மூன்று லட்சம் மக்கள் குழுமி ஒன்றாக யோகம் பயின்றார்கள். விசாகப்பட்டினத்தின் மேலும் ஒரு அற்புதமான காட்சியையும் காண முடிந்தது.
विशाखापत्तनम से ही एक और अद्भुत दृश्य सामने आया।
இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின மாணவர்கள் நூற்றி எட்டு நிமிடங்கள் வரை நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரங்களை செய்து காட்டினார்கள்.
दो हज़ार से ज्यादा आदिवासी छात्रों ने एक सौ आठ मिनट तक एक सौ आठ सूर्य नमस्कार किए।
சிந்தித்து பாருங்கள், எந்த அளவுக்கு ஒழுங்குமுறை, எத்தனை அர்ப்பணிப்பு இருந்திருக்க வேண்டும் அவர்களுக்கு.
सोचिए कितना अनुशासन, कितना समर्पण रहा होगा।
நமது கடற்படையின் கப்பல்களிலுமே கூட யோகக்கலையின் பெரிய வெளிப்பாட்டை நம்மால் பார்க்க முடிந்தது.
हमारे नौसेना के जहाजों पर भी योग की भव्य झलक दिखी।
தெலங்கானாவிலே மூவாயிரம் மாற்றுத்திறனாளி நண்பர்கள் ஒன்றாக இணைந்து யோகக்கலை முகாமில் பங்கெடுத்துக் கொண்டார்கள்.
तेलंगाना में तीन हजार दिव्यांग साथियों ने एक साथ योग शिविर में भाग लिया। उन्होंने दिखाया कि योग किस तरह सशक्तिकरण का माध्यम भी है।
யோகக்கலையானது எவ்வாறு அதிகார பங்களிப்புக்கான ஊடகமாக ஆக முடியும் என்பதை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள்.
दिल्ली के लोगों ने योग को स्वच्छ यमुना के संकल्प से जोड़ा और यमुना तट पर जाकर योग किया।
தில்லி வாசிகள் யோகக்கலையை தூய்மையான யமுனை என்ற உறுதிப்பாட்டோடு இணைத்து யமுனை நதியின் கரைகளுக்குச் சென்று யோகப் பயிற்சியை மேற்கொள்வதன் வாயிலாக செய்து காட்டினார்கள்.
जम्मू कश्मीर में चिनाब ब्रिज, जो दुनिया का सबसे ऊंचा रेलवे ब्रिज है, वहां भी लोगों ने योग किया।
உலகிலேயே மிக உயரமான ரயில் பாலமான ஜம்மு காஷ்மீரத்தின் சினாப் பாலத்திலும் கூட மக்கள் யோக பயிற்சியை மேற்கொண்டார்கள்.
हिमालय की बर्फीली चोटियां और I T B P के जवान, वहां भी योग दिखा।
இமயத்தின் பனிமூடிய சிகரங்களும் இந்தோ திபெத்திய எல்லையோர ரோந்து படையின் வீரர்களும் எனும் போது அங்கும் கூட யோகக்கலையை இவர்கள் பயின்றார்கள்.
साहस और साधना साथ साथ चले। गुजरात के लोगों ने भी एक नया इतिहास रचा। वडनगर में इक्कीस सौ इक्कीस लोगों ने एक साथ भुजंगासन किया और नया रिकॉर्ड बना दिया।
சாகசமும் பயிற்சியும் ஒன்றோடு ஒன்று கைகோர்த்தன. குஜராத் வாசிகளும் கூட ஒரு புதிய வரலாற்றினை படைத்தார்கள். வடுநகரில் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஓரு மக்கள் ஒன்றிணைந்து புஜங்காசனத்தை செய்து புதியதொரு பதிவினை ஏற்படுத்தினார்கள்.
न्यूयॉर्क, लंदन, टोक्यो, पेरिस, दुनिया के हर बड़े शहर से योग की तस्वीरें आई और हर तस्वीर में एक बात खास रही, शांति, स्थिरता और संतुलन।
நியூயார்க், லண்டன், டோக்கியோ, பாரிஸ் என உலகின் அனைத்து பெருநகரங்களிலிருந்தும் யோக பயிற்சி பற்றிய காட்சிகள் கிடைத்தன.
इस बार की थीम भी बहुत विशेष थी, yoga for one earth one health, यानी एक पृथ्वी एक स्वास्थ्य।
ஒவ்வொரு காட்சியும் சிறப்பாக இருந்தன. நிலைத்த தன்மை மற்றும் சமச்சீர் நிலை. இந்த முறைக்கான கருப்பொருளும் கூட மிகவும் சிறப்பானது.
ये सिर्फ एक नारा नहीं है, एक दिशा है जो हमें वसुधैव कुटुंबकम का एहसास कराती है।
ஒரு பூமி, ஒரு ஆரோக்கியத்திற்கு யோகக்கலை. இது வெற்றுகோஷமல்ல.
मुझे विश्वास है इस बार के योग दिवस की भव्यता ज्यादा से ज्यादा लोगों को योग को अपनाने के लिए जरूर प्रेरित करेगी।
வசுதைவ குடும்பகம், அதாவது அனைவரும் ஓர்குலம் என்ற உணர்வினை நமக்கு குறித்து காட்டும் ஒரு திசை இது. இந்த முறை யோகக்கலை தினத்தின் விசாலத்தன்மை யோகக்கலையை தங்களுடையதாக்கிக் கொள்ள அதிகபட்ச மனிதர்களிடம் உள்ளெழுச்சியை ஏற்படுத்தியிருக்கும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது.
मेरे प्यारे देशवासियों, जब कोई तीर्थयात्रा पर निकलता है तो एक ही भाव सबसे पहले मन में आता है।
நம்முடைய வல்லமையை விரிவடைய செய்ய உடல் உறுதி, நல்வாழ்வு ஆகியவற்றின் மீது கவனம் செலுத்தியாக வேண்டும் என வலியுறுத்திய பிரதமர், உடல் பருமனை குறைக்க உணவில் பத்து சதவீதம் எண்ணெயை குறைக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். நீண்ட காலத்திற்கு பிறகு கைலாஷ் மானசரோவர் புனித பயணம் மீண்டும் தொடங்கியிருப்பதாகவும், இந்துக்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள் என அனைத்து பாரம்பரியங்களை சேர்ந்தவர்களும் கைலாசத்தை சிரத்தை மற்றும் பக்திக்கான மையமாக கருதுவதாகவும் குறிப்பிட்டார். ஒடிசாவாகட்டும், குஜராத் ஆகட்டும் அல்லது தேசத்தின் எந்த ஒரு மூலையாகட்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த யாத்திரையில் பங்கெடுத்துக் கொண்டதாகவும், வடக்கிலிருந்து தெற்கு, கிழக்கிலிருந்து மேற்கு என இந்த யாத்திரைகள் ஒரே பாரதம், உன்னத பாரதம் என்ற உணர்வின் பிரதிபலிப்புகள் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்தார்.